ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு சேனல் இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அருகே ஸ்ரீ முத்தாராமன் கொடை விழா அலைப்படல் லாக்டவுன் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் சரி வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் மற்ற நீங்கள் நம்ம சேனல் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கீழோட சப்ஸ்கிரைப் பண்ணால் க்ளிக் பண்ணி அப்படி பார்க்கல பில்ல அக்கௌண்ட்டே ப்ரோஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போட்டு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும் சரி வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் பதிவான் காசலி பூவானோ அவை நடுவே மலராகி சதங்கையின் முறியாணி பரவேற்று வனத்துடனே ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த படிவு உங்களுக்கு கண்டிப்பாக வச்சுக்கோ எனக்கு பிடிச்சு நம்ம இருக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க இந்த சார் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இருக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அப்புறம் பக்கத்துக்கு பெல் ஆக்கனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்புறம் தான் அவங்க போட்டுக்கிட்ட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் சரி வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ் சந்திப்போம் அது வரைக்கும் டேக் கேர் பாய்